இந்தியாவிலிருந்து சீர்காழி அருணா அகிலா சகோதரிகள் நாளைய தினம் மாலை நடைபெறுகின்ற சிறப்பு நிகழ்ச்சியிலே அவர்கள் Thirukural பாடல்களையும் வேறு தத்துவ பாடல்களையும் பாடுவதற்காக இந்த சகோதரிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார். நாளைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர், பல்கலைக்கழக துணைவேந்தர் எல்லோரும் இந்த நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, நான் இப்போது மாவட்டபுரம் சந்தியில் நின்று கொண்டிருக்கின்றேன். அதாவது மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய சந்தியில் நிற்கின்றேன். இந்த சந்தியிலிருந்து Keerimalai செல்லக்கூடிய வீதியூடாக நான் இப்போது பயணிக்கப் போகின்றேன். பயணிப்பது என்பதை விட இந்த சந்திக்கு அருகாமையில் மிக முக்கியமான விடயம் ஒன்று நாளைய தினம் திறந்து வைக்கப்பட உள்ளது. அது என்ன விடயம் என்பதை நாங்கள் இந்த காணொலி ஊடாக நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அதாவது Thirukural vazhakam தமிழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே யாழ்ப்பாணத்திலே அமையவிருக்கின்ற Thirukural vazhakam நாளைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் திகதி, 2ஆம் மாதம் 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட உள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்போது உள்ளே சென்று பார்க்கலாம் அந்த ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை. அப்படியே இந்த வாசலில் பார்த்தால் தெரியும், ஒரு விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நான் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றேன். மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த Thirukural vazhakam அமைந்திருக்கின்றது. நாளைய தினம் உத்தியோகபூர்வமாக இந்த வளாகம் திறக்கப்பட இருக்கின்றது. நாளைய தினம் திறப்பு விழா என்பதால் மிகவும் மும்முரமாக இந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்போது நான் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றேன். மிக பெரிய ஒரு அரண்மனை போல காட்சி தருகின்றது இந்த இடம். இங்கே பார்த்தால் தெரியும், Thirukuralஇன் அனைத்து அதிகாரங்களும் அனைத்து குறள்களும் இங்கே சுவர்களிலே கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. முன்பாக இருக்கக்கூடிய கம்பிகளுக்கு வர்ணம் தீட்டும் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த Thirukural வளாகத்திலே நடுவிலே திருவள்ளுவருடைய சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான வேலைகளும் தற்போது மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாளைய தினம், அதாவது நான் இப்போது இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய இந்த நேரம் வந்து ஒரு மாலை நேரமாக இருக்கின்றது. நாளை காலையிலே இந்த Thirukural வளாகம் வந்து திறந்து வைக்கப்பட இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் sivapoomi
Thirukural வளாகம்
நாளை காலை 8:30 மணிக்கு மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலில்
பூஜை வழிபாடு நடைபெற்று
விருந்தினர்கள் ஊர்வலமாக வருகை தந்து இந்த வரலாற்று பெருமைமிக்க Thirukural
வளாகத்தை திறந்து வைத்தார்.
இந்த விழா சிறப்பதற்காகவும் விழாவிலே
பிரதம விருந்தினராக இந்தியா
புதுடெல்லி உச்ச நீதிமன்ற நீதியரசர் அரங்க மகாதேவன்
அவர்கள் இன்று
பலாலி விமான நிலையத்தில் வந்திறங்கி இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக
இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் தங்கியிருக்கிறார்.
அதே போல இந்தியாவில் 1 கோடிக்கு மேல்
விற்பனையாகின்ற தினமணி
நாளிதழின் பிரதம ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்கள் இன்று யாழ்ப்பாணம்
நாளைய தினம் இந்த Thirukural வளாக
திறப்பு விழாவிலே வாழ்த்துரை வழங்குவதற்காக,
மேலும் இந்தியாவிலிருந்து
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பன்னிசைத்துறை பேராசிரியர்
திருஞான பாலசந்தர்
அவர்கள் நாளைய தினம் இங்கே திருமுறை இசைப்பதற்கும்
Thirukural வாழ்த்து பாடுவதற்கு
தந்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து சீர்காழி அருணா அகிலா சகோதரிகள்
நாளைய தினம் மாலை நடைபெறுகின்ற
சிறப்பு நிகழ்ச்சியிலே அவர்கள் Thirukural
பாடல்களையும் வேறு
தத்துவ பாடல்களையும் பாடுவதற்காக இந்த சகோதரிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார்.
நாளைய தினம்
யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகிறார்கள். வடக்கு
மாகாண ஆளுநர் திரு
நாயகர் அவர்களும் அரச அதிபர்
மாவட்ட அரசு
அதிபர், முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர், மன்னார் மாவட்ட அரசு அதிபர்
சிறப்பு அதிதிகளாக கலந்து கொள்கிறார்கள்.
நாளைய அரங்கிலே பிரதம விருந்தினர் சிறந்த பேச்சு
Thirukural இன் மிகவும்
பாண்டித்தியமுடையவர், சங்க இலக்கியத்திலே மிக பாண்டித்தியமுடைய
மதிப்புக்குரிய
அரங்க மகாதேவன் அவர்கள் நாளைய தினம் பிரதம அதிதி உரை ஆற்றி
அவருடைய உரையை கேட்பதற்கு
சான்றோர்கள் காத்திருக்கிறார்கள். அதே போல நாளைய தினம்
Thirukural வளாக சிறப்பு
விழாவிலே இந்த நிலத்தை அன்பளிப்பாக வழங்கிய
ஆஸ்திரேலியாவில் வாழுகின்ற வைத்திய
நிபுணர் கமலாகரன் குடும்பமாக பங்கு பெற்றுகிறார்கள். அதே போல
போல இந்த கருங்கல் திருவள்ளுவர் திருவுருவத்தை
அன்பளிப்பாக நமக்கு வழங்கியுள்ள
கணக்காளர் பாலசிங்கம் லண்டனிலிருந்து
வருகை தந்திருக்கிறார். இந்த மேல்மாடி கட்டிடத்தை கட்டித்தருகின்ற
தொழிலதிபர் லண்டன் திரு யோகநாதன்
அவர்கள் நாளைய தினம் இங்கே சமூகம் அளிக்கின்றார்கள்.
வேறு இடங்களிலிருந்து பல அறிஞர்கள், பிரமுகர்கள்,
கனடா, லண்டன், ஆஸ்திரேலியா, அமெரிக்காவிலிருந்து வருகை தருகிறார்கள்.
கற்ற சான்றோர்களுடைய பட்டிமன்றம்,
கவியரங்கம், பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கின்றன.
எனவே காலையும் மாலையும்
இந்த சிறப்பு நிகழ்ச்சிகள் இடம்பெறும்.
இவ்வாறானதொரு Thirukural vazhakam அமைப்பதற்குரிய எண்ணக்கரு உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது? எவ்வளவு காலமாக அந்த முயற்சிகள் செய்து இப்போது அது நிறைவேறியிருக்கிறது?
20 ஆண்டுகளுக்கு
முன்பு இந்தியாவில் இருக்கின்ற திருவள்ளுவர் கோட்டத்தை அங்கே ஒரு நிகழ்ச்சி
போன போது பார்த்து ஆசைப்பட்டேன்.
ஆனால் அவையெல்லாம் எங்கள் மண்ணிலே கைகூடுமா என்பது ஒரு பகல் கனவாக
தான் இருந்தது. என்றாலும்
திருவண்ணாமலையிலே ஆத்மீக உரையாற்ற போன போது ஒரு சித்தர்
மகானுடைய சந்திப்புக்கு பின்னால்
ஒரு தற்துணிவு எனக்கு ஏற்பட்டது. அந்த மகானுடைய ஆசீர்வாதத்தினாலே தான் திருவாச
அரண்மனை நாவற்குழியில் அமைத்து
656 பாடல்களையும் கல்லிலே அதை பொழிந்து
அரண்மனை அமைத்த பின்பு ஒரு தத்துணிவு
ஏற்பட்டு மட்டக்களப்பிலே கொக்கட்டிச்சோலையிலே 3000
திருமந்திர பாடல்களையும் கருங்கல்லிலே
பதித்து கிழக்கிலங்கை sivapoomi திருமந்திர அரண்மனை
அமைத்து இந்த Thirukural
ஒரு வளாகத்தை அமைத்து எதிர்காலத்திலே இந்த Thirukural ஒரு பல்கலைக்கழகம்
பரிணமிக்க வேண்டும்
ஒரு பேராசை. அதனுடைய முதல் அடியாக இந்த Thirukural
வளாகத்தை அமைத்து Thirukural பற்றிய சகல
ஆராய்ச்சி நூல்களையும் இங்கே பாதுகாத்து அடுத்த தலைமுறை இது ஒரு
எதிர்காலத்திலே ஒரு நல்ல தமிழ் பல்கலைக்கழகம்
கழகமாக, தமிழ் ஆராய்ச்சி நிலையமாக இந்த இடங்களை பேண
வேண்டும் என்று ஒரு நீண்ட கனவாகத்தான் இந்த
கைங்கரியத்தை கடந்த 4 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி இருக்கின்றோம்.
எனவே இது உண்மையிலே
அடுத்த தலைமுறைக்கான சொத்து. இது எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய சொத்து அல்ல.
இது எங்கள் சமூக
சமூகத்துக்காக, எங்கள் இனத்துக்காக, எங்கள் சந்ததிக்காக உருவாக்கப்பட்டிருக்கும். இது
எங்களுக்கு இதை வைத்து நாங்கள் பெருமை
அடைவது அல்ல. எங்களுடைய காலத்திலே இது எப்படியான ஒரு
கைங்கரியத்தை செய்கிற பாக்கியத்தை கடவுள் தந்தார்.
பெரியவர்கள் ஆசீர்வதித்தார்கள், அன்பர்கள் நிதி உதவி செய்திருக்கிறார். இது ஒரு அடுத்த தலைமுறை
நாங்கள் இதை செய்துவிட்டு
போகிறோம் என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இது எதிர்கால சந்ததிக்கு ஏதாவது நல்லதை செய்துவிட்டு போக வேண்டும்.
இதனாலே வாய்ப்பேச்சோடு மட்டும்
வாழ்நாளை கழிக்காமல் எந்த அளவு தூரம் செயலிலே எங்களாலே முடிந்ததை
நாங்கள் செய்கிறோமோ அதுதான் இன்றைக்கு
தேவை. எனவே இது போல பல தமிழ் மக்கள், ஈழத்தமிழ்
தமிழ் மக்கள் இப்படி தங்களுடைய ஊர்களில் எல்லாம்
அறிவுபூர்வமான கைங்கரியங்களை செய்வார்களேயானால்
இந்த நாட்டை யாருமே, இந்த இனத்தை யாருமே
வென்றுவிட முடியாது. இது தமிழர்களுடைய பூர்வீக சொத்து.
ஒரு காலத்திலே சோழ இளவரசி
வந்து இந்த கோயிலை கட்டினாள், மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில்.
அப்போ மாருத பிரவீகவல்லியினுடைய தந்தை
துங்க சோழன் பரம்பரையை சேர்ந்தவர்கள். இப்போ சோழ மன்னர்கள் எல்லாம் இந்த இடத்திலே வந்து
கோயில் கட்டிய மிக நீண்ட வரலாறு கொண்ட
இந்த மாவட்டபுரத்திலே எங்களால் ஆன ஒரு சிறிய முயற்சியை தமிழ் சமூகத்துக்கு
செய்திருக்கிறோம். இதை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்.
வேண்டியது ஒன்றுமில்லை. இதை பார்த்து தேவையில்லாத
விமர்சனங்கள் செய்வதை விட
இதை பார்த்து நீங்களும் நல்ல காரியங்கள் செய்யுங்கள் என்றுதான் நான் இன்றைய தலைமுறைக்கு இந்த
ஊடகம் ஊடாக சொல்லக்கூடியது.
சில பேருக்கு இதனுடைய அருமை விளங்காமல் இருக்கலாம், இதனுடைய பெருமை விளங்காமல் இருக்கலாம்,
இது ஏன் செய்தோம் என்று
இது கூட அவர்களுக்கு விளங்காமல் இருக்கலாம். இது ஒரு தனி மனிதனுக்காக செய்யப்பட்டதல்ல.
இது மனிதன் பொழுதுபோக்குக்கு செய்த
விடயம் அல்ல, எங்கள் சந்ததிக்காக செய்யப்பட்டிருப்பது. எத்தனையோ
வருஷம் போரில் அழிந்த இந்த மாவட்டபுரத்துக்கு
இது ஒரு வரப்பிரசாதம். 30 வருஷத்துக்கு மேலே இந்த மாவட்டபுரம் முற்றா
போரில் அழிந்த ஒரு மண்.
அருகிலே இருக்கிற Keerimalai யில 11 மடம் அழிந்தது. இங்கே கோயில்கள் அழிந்தது,
இங்கே எத்தனையோ வீடுகள் அழிந்தது, எத்தனையோ
எத்தனையோ உயிர்களை இழந்தோம். இப்பொழுதாவது இருப்பவர்கள் நல்லதை செய்வதை
ஊக்குவியும் வாழ்த்து.
வாழ்த்துங்கள். இன்னும் நல்ல காரியங்களை ஒவ்வொருவரும் செய்யுங்கள். நன்றி.
இது ஒரு தியான மண்டபமாக அமைகின்றது. அதாவது இந்த Thirukural வளாகத்துக்கு மேல்புறமாக இருக்கக்கூடிய முதலாவது மாடியிலே தியான மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் என்ன சிறப்பு வாய்ந்த விடயம் என்று சொன்னால், இங்கே மூன்று மொழிகளிலும் இந்த Thirukural வந்து பொறிக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்பாக தெரியக்கூடிய அந்த அதிகாரம் வந்து அவை அறிதல். அதில் அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்து தூய்மை அவர். இது 711வது குறள். இவ்வாறு 1330 குறள்களும் இங்கே அழகாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று மொழிகளிலும் பொறிக்கப்பட்டிருப்பதுதான் இங்கே இன்னும் ஒரு மிகவும் விசேடமான ஒரு குறிப்பிட்டு செல்லக்கூடிய ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. இங்கே ஆங்கிலத்தில் இருக்கின்றது பாருங்கள். இதுபோல இந்த பகுதியில் வந்து சிங்களத்தில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு Thirukural வளாகம் என்பதையும் தாண்டி ஒரு இன நல்லிணக்கத்துக்கான ஒரு மிக பிரதானமான ஒரு விடயமாக கூட நாங்கள் பார்க்கலாம். வள்ளுவ பெருந்தகைக்கு மிகப்பெரிய ஒரு படம் ஒன்றை இங்கே வைத்திருக்கின்றார்கள். அதை பார்க்கும்போது ஒரு ராஜா மாதிரி தோற்றத்தில் காணப்படுகின்றார். அதாவது தமிழுக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் இங்கே வள்ளுவ பெருந்தகை நின்று கொண்டிருக்கின்றார். இதை தாண்டி நாங்கள் உள்ளே செல்லுகின்ற போது இதுதான் இந்த பூஜை அறை. இங்கே ஒரு நூல் நிலையம் கூட அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்தியாவே தமிழ்நாட்டிலே அந்த கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையினுடைய அந்த படத்தை இங்கே வைத்திருக்கின்றார்கள். இது தவிர இங்கே நூல் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நூல்களும் இருக்கின்றன. முழுமையாக இந்த இடங்கள் வந்து நாளைய தினம்தான், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நான் இப்போது ஒளிப்பதிவு செய்து இன்று காட்சிப்படுத்தக்கூடிய இன்றைய நாள் இது. நாளைய தினம்தான் இந்த திறப்பு விழா இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை நாங்கள் முழுமையாக பின்னர் பார்க்கலாம்.
இங்கே இந்த மண்டபத்தை கட்டி கொடுத்தவருடைய பெயர்கள் கூட பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மிகவும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நான் இப்போது இந்த பகுதியிலிருந்து, அதாவது Keerimalai ஆலயத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த வீதியெல்லாம் நிற்கின்றேன். இந்த வளாகத்துக்கு அருகாமையிலே நாளைய தினம் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்காக மிகப்பெரிய ஒரு பந்தல் ஒன்று போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பந்தலுக்குரிய அலங்காரங்களை கூட செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாசலிலே இப்போது வாழைக்குலைகளை கட்டியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில்தான் கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா சொன்னது போன்ற அந்த நிகழ்வுகள் அனைத்தும் இந்த மண்டபத்தில் தான் நடைபெற இருக்கின்றது. மிக பிரமாண்டமான முறையிலே மேடை அமைக்கப்பட்டிருக்கின்றது, கதிரைகள் போடப்பட்டிருக்கின்றன. எனவே நாளைய தினம் இந்த Thirukural வளாக அந்த சிறப்பு நிகழ்ச்சிகள் மிகவும் சிறப்பான முறையிலே இங்கே இடம்பெறும் என்பதை நாங்கள் இங்குள்ள நிலவரங்கள் அடிப்படையிலே காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒளிபெருக்கிகளை கூட இப்போது தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். இந்த காணொலியை பார்த்துவிட்டு தமிழ் ஆர்வலர்கள், தமிழர்கள், அதாவது யார் யார் இந்த காணொலியை பார்க்கிறீர்களோ, யார் யாருக்கெல்லாம் வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குமோ அவர்கள் அனைவரும் வருகை தந்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற உங்களுடைய அந்த பேர் ஆதரவையும் கொடுங்கள். எனவே இந்த இடத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.